நானும் கூட பார்த்தேன், அந்த பையன் பேசுனதை பார்த்தேன். வந்து அவன் எதுலையுமே சேர்த்துக்க இல்லை. காளி சாமியை வந்து நான் நிர்வாணமாக பார்த்தேன் போது அந்த சாமியை வணங்குறவங்க மதிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் வந்து பூஜிக்கிறவங்களுக்கு வந்து கோபம் வரதானே செய்யும். அவனை அகோரியாக நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு தான் சிக்கல். போலீஸ் கூப்பிட்டு வச்சு வந்து தலைகீழ தொங்க விட்டு லாடம் கட்டி அடித்தாங்கன்னு வச்சுங்களேன், இருக்கிற சாமியெல்லாம் ஓடி போயிடும். இதை சொன்னால் அவர் ஏதாவது நமக்கு இப்போ வந்து நம்மளை சபிச்சிருவாரோ, நமக்கு சாபம் விட்டுருவாரோ, அவர் அகோரின்றாரு. அவன் அகோரியும் கிடையாது, வந்து பார்த்தீங்கன்னா அவன் விகாரி. அவன் நான் கேட்டான் வாயிலேருந்து லிங்கம் எடுத்தவன்லாம் இருக்கிறான். ஜெயிலில் போய் படுத்துருந்தான் பிரேமானந்தான்னு சொல்லிட்டு, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வாயிலேருந்து லிங்கம் எடுத்து காட்டுவான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலில் படுக்க வச்சாங்க அவன் கொண்டு போயிட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணுறான் அவன் சொல்லுங்களேன்? ஏன் சிறையை இப்போ இவ்வளோ சக்தி இருக்கும், ஜெயில் கம்பியை உடச்சிட்டு வெளியே வந்துட முடியாதா? இந்த முடி கிடி இதெல்லாம் டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சிடும். அந்த சூடத்தை இங்கே கொளுத்துறதுன்றது சரிங்களா? ஏன் இங்கே ஏற்ற சூடத்தை, ஏன் இங்கே ஏற்றுற சூடத்தை இங்கே கொளுத்த சொல்லுங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி இந்த காகிதம் பொறுக்கி, இவனும் ஒரு காகிதம் பொறுக்கி, இவன் கூட நாளைக்கு சொல்ல முடியாது நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. இப்போ இந்த பையன் இருக்கானே அகோரின்னு சொல்லிட்டு அவனை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஷா மாதிரி ஆக்கிட்டாலும் ஆக்கிடுவீங்க. இந்த பொம்பளை பாருங்கள், அந்த சொல்வதெல்லாம் உண்மையில் போன பொம்பளை இப்போ சாமியார் ஆயிடுச்சு. அது நம்ம உடம்பு தூக்கி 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 போட்டு அப்படியே கட்டுன்னு கட்டினா அது கட்டினா அது சக்தியாக மாறிடுச்சு. அது ஒரு சக்தியும் கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் ஒரு அகோரி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க சமூக வலைத்தளத்தில். அது போட்டு இல்லாத ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. ஏன்னா அகோரியாடா நீ, 3 பிள்ளை பத்தவ, அப்புறம் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட மாட்டாங்க, இப்படிலாம் வந்து பயங்கரமான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு அகோரி தானா?
இல்லை, இது கொஞ்சம் நுணுக்கமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது முருகன். என்னென்னா, இப்போது சமூக வலைதளங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திசையை நோக்கி நகர்த்தணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கண்டும் காணாமல் போகிறதுக்காக இவங்களை எல்லாரும் ஒரு மடைமாற்றம் செய்யணும், திசை மாற்றம் செய்யணுன்ற மாதிரி சில விஷயங்கள் ட்ரோல் ஆகிறத நான் பார்க்குறேன். குறிப்பாக இந்த விஷயம் வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா ஏறக்குறைய இப்போ நம்ம வந்து அகோரம்ன்றவரை தேடிட்டு இருக்குது போலீஸு. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டால் அகோரியை வந்து அகோரின்றதை பற்றி விவாதம் பண்ணிகிட்ருக்கிறோம். என்ன கேட்டால் இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் சக்திகளால் வந்து இந்த யூடியூப் சேனல்லாம் ஒரு வேளை மடைமாற்றம் செய்கிறாங்களா ஒரு வேளை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஜாபர் சாதிக்கவர் பற்றி பேச வேண்டியவங்க, அகோரம் பற்றி பேச வேண்டியவங்க. அகோரம்னா உங்களுக்கு தெரியும். அகோரம்னா வந்து இந்த தருமபுரம் ஆதீனத்தை வந்து வீடியோ எடுத்து மிரட்டினதாக சொல்லப்பட்ட ஒரு பாஜக பிரமுகர், மாவட்ட செயலாளர். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக்கின்றவர் திமுக வந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இவங்களை பற்றி விவாதிக்க வேண்டிய சூழ்நிலை திடீர்னு இந்த அகோரின்ற ஒரு விஷயம் வந்து யூடியூப் சேனல் எல்லாம் வந்து படையெடுக்கிறதுன்றது ஏதோ ஒரு திசை மாற்றம் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மாதிரி இதுக்கு முன்னாடியே ஒருத்தரை தேடிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். வந்து இந்த சொல்வதெல்லாம் உண்மையில் வந்து ஒரு பேசின ஒரு நபரை. ஸோ திடீர்னு இந்த யூடியூப் சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒருத்தரை ஒரு நோக்கி நகர்றது, அது மூலமாக பல பல ஆயிரம் பேர் வியூவர்ஸாக கிடைக்கிறாங்கன்றதுக்காக வந்து சமூக பிரச்சனைகள்லேருந்து விலகிடுறாங்களோன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்குது.
நானும் கூட பார்த்தேன், அந்த பையன் பேசுனதை பார்த்தேன். வந்து அவன் எதுலேயுமே சேர்த்திக்க இல்லை. அவன் வந்து அகோரியிலையும் சேர்த்திக்க இல்லை, பிரம்மச்சரியத்தையும் சேர்த்திக்க இல்லை, ஒரு ஆன்மீகவாதியும் சேர்த்திக்க இல்லை, ஒரு துறவியாகவும் அவனை எடுத்துக்க முடியாது. எதுலையுமே இல்லாத ஒரு பையன் வந்து ஒட்டுமொத்த யூடியூப் சேனலையும் தன் பக்கம் இழுத்துட்டு இருக்கிறான்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வருத்தமாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை சார், இன்னொரு பெண்மணி ரஜினி அம்மாள்ன்றவங்க கூட வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. உன்னை வந்து சும்மா விடாது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ அகோரியா, நீ 3 புள்ள பெற்றிருக்க, நீ எப்படிடா அகோரி அப்படின்ற மாதிரிலாம் கீழ்த்தனமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அது என்னென்னா அவங்க பேசுனது நான்லாம் கூட கேட்டேன் முருகன். யாருக்குமே ஒருத்தர் மேலே வந்து ஒரு பக்தி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சாமியை நீங்கள் ஒரு இழிவாக வந்து பழித்து பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கோபம் வரதான் செய்யும். இப்போ அவங்க வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு காளி வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக பார்த்தேன், காளி சாமியை வந்து நான் நிர்வாணமாக பார்த்தேன் போது அந்த சாமியை வணங்குறவங்க மதிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜனம் வந்து பூஜிக்கிறவங்களுக்கு வந்து கோபம் வரதானே செய்யும். அந்த மாதிரி பேசும்போது அவங்க பேசுறதை நான் ஃபுல்லாக கேட்டேன், இன்னொருத்தர் பேசுறதையும் கேட்டேன். நான் பொதுவாகவே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன்னு கேட்டேன், நமக்கு ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இருக்குது, இல்லை அதீதமாக நம்பிக்கை இல்லை அப்படின்னா அதீதமாக நம்பிக்கை இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அதை வச்சே வந்து ரொம்ப ஓவராக பேச கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒருத்தர் சிவனடியார் சிவனை வழிபடக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவரும் ஒரு சாமியார் மாதிரி தான் கிட்டத்தட்ட. அவர் வந்து நான் கேட்டால் ரொம்ப வல்கராக பேசினார். சிவனையே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வல்கராக பேசி அவன் இவன் ஒருமையில் பேசி ரொம்ப கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி அதுக்கப்புறம் சிவனடியார்கள்லாம் வந்து கோவப்பட்டு வழக்கு தொடர்ந்து அப்புறம் நீதிமன்றம் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தார். இப்போ இருக்கிற அடையாளம் தெரில, எங்கே இருக்கிறான்னு தெரில. ஸோ நான் எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நம்பிக்கை ஒரு விஷயத்தில் வைங்க, இல்லை நம்பிக்கை இல்லாமல் போங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கீழே தான் நான் தான் இங்கேன்ற மாதிரி ஒரு பெரிய ஆளுன்ற மாதிரி ஒரு பேசும்போது அடுத்தவங்களை காயப்படுத்துன்ற நான். சாமி நீங்கள் இல்லைன்னு கூட நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? உங்களுடைய நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அது இருந்துட்டு போட்டோம், இல்லைன்றது உங்களுக்கு நம்பிக்கை. ஆனால் இல்லைன்றதையே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாமியை வந்து இழுத்து கொஞ்சம் ரொம்ப கேவலமாக பேசும்போது, அசிங்கமாக பேசும்போது அதை யார் வணங்குறாங்களோ நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும்.
என்ன சொல்கிறாங்கன்னா சார், அவர் யார், எங்கே இருந்தவர், எப்படி இருந்தவர், ஒரு நாட்டுப்புற கலைஞராக இருந்திருக்காரு. அப்புறம் இந்த டிக்டாக்ல வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகியிருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆளையே காணோம். திடீர்னு முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அகோரியாக வந்து உக்காந்துட்டு இருக்காரு. குறி சொல்கிறன்றாரு, சாமியை நேரில் பார்த்தன்றாரு, உன்னை இங்கே ஒரு நிமிஷத்தில் காலி பண்ணுறோன்றாரு, மண்ணை தங்கமாக்குவேன் அப்படின்றாரு, இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே உட்காந்துன்றவங்க வெளியில் பார்க்கும்போது என்னன்றாங்கன்னா, அவர் கிண்டல் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க அவன் 2 நாளாக ஆளையே காணுங்க, என்கிட்டலாம் சொல்லிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
இல்லை இந்த பையனை நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேனே, பல சாமியார்கள் பல வகையில் இருக்கிறாங்க இவங்க எல்லாம் இந்த டிக்டாக்ல வந்த பிறகு இந்த இவனுங்கெல்லாம் டிக்டாக் நம்ம பிரபலமாகணுன்றதுக்காகவே வந்து இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி வந்து ட்ரெண்ட் ஆக்கணும், நம்மளை எல்லாரும் உலகமே நம்மளை உற்று நோக்கணுன்றதுக்காக பண்ணுறது தான் இதெல்லாம். அந்த பையனை ஒன்றும் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது பயப்படுறவங்களுக்கு தான் அந்த சிக்கல். அவனை அகோரியாக நினைக்கிறாங்களா அவங்களுக்கு தான் சிக்கல். போலீஸ் கூப்பிட்டு வச்சு வந்து தலைகீழ தொங்க விட்டு லாடம் கட்டி அடித்தாங்கன்னு வச்சுங்களேன், இருக்கிற சாமியெல்லாம் ஓடி போயிடும். சும்மா இதெல்லாம் ஏமாத்துகிற பொய் பித்தலாட்ட வேலைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் தான் வந்து இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ணிடுவேன்னு இதெல்லாம் பொதுமக்களை அச்சுறுத்துகிற மாதிரி அச்சுறுத்தி இல்லை அவங்கக்கிட்ட தன் பால் இழுக்கிறது. இங்கே பலவிதமான பிரச்சனைகள் ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்குது முருகன். அவன்லாம் என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோயில் குளத்தில் போய் உழுந்து உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு கூட வந்துடலாம். ஆனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த மாதிரியான திடீர் சாமியாருங்க கிளம்புறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் உட்காந்துட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்ன வயசு இருக்கும், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 25 வயசு இருக்குமா அவனுக்கு. அவன் முழுக்க முழுக்க நல்லா தெரியுது, அவன் பேசுறது அத்தனையுமே பித்தலாட்டம் பொய்ன்று தெரியுது. இங்கே முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், ஆன்மீகம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீய எண்ணங்கள் இல்லாமல் எந்த அந்த அது குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப ஆசைப்படாமல் என்ன அன்பால் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிறது தான் ஆன்மீகன்றது. அதில் எந்த மதமாக இருக்கட்டும், அது இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாம் எந்த மதமாக இருக்கட்டும்னு கேட்டிங்கன்னா அன்பால் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்பால் அர்த்தம் கிட்ட அணுகிறது தான் அந்த ஆன்மீகன்றதே. இது வந்து நீங்கள் இறை நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணலாம், இறை நம்பிக்கை இல்லாமல் கூட பண்ணலாம், நீங்கள் காவி வேட்டி பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்கள் பேண்ட் சட்டை கூட பண்ணலாம். அன்பால் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா சென்றடைகிறது தான் அந்த ஆன்மீகம்ன்றதே. இது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பல குழப்பம் இருக்குது. இந்த ஆன்மீகம், பிரச்சாரம், பிரம்மச்சாரியம், அந்த துறவரம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. என்னன்னு கேட்டால் நீங்கள் வந்து பிரம்மச்சாரியம்னான்னு கேட்டால் நீங்கள் வந்து பிரம்மச்சாரியம்னா வந்து ஆண் பெண் அந்த சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது தான் பிரம்மச்சாரியம், சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில் வந்து சக குடும்ப வாழ்க்கை குடும்பத்திலே கூட இருக்கலாம், ஆனால் ஆண் பெண் உறவு இல்லாமல் இருக்கிறது பிரம்மச்சாரியம். மூன்றாவது துறவரம். இந்த துறவரம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ சொற்பொழிவாற்றுன்னு நினைக்காதீங்க. இந்த மூணு விஷயம் தான் இங்கே குழப்பப்படுறது. துறவரம்ன்றது கேட்டிங்கன்னா பந்தபாசங்கள்லேருந்து முற்றிலுமாக விடுபட்டு வீடு வாசலை விட்டு வெளியேறி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைச்ச இடத்துல வந்து மண்டபங்களில் தங்கிக்கிட்டு காவி உடை அணிஞ்சிக்கிட்டு கொடுக்குற எங்கேயோ கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல பிச்சை எடுத்து அப்படியே வந்து பார்த்தா பயணப்படுறது தான் இந்த பிரம்மச்சரியன்றது. இது எல்லாத்துக்கும் தாண்டி கடந்து காசியில் போய் வந்து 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 தன்னை வந்து பார்த்தீங்கன்னா அகோரியாவே ஆக்கிக்கிட்டு முழுக்க முழுக்க அவங்க மாமிசத்தை உண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன சிவன் பக்தனாக இருப்பாங்க. அங்கே தான் அவங்களுடைய வாழ்க்கை அங்கே தான் இருக்கும். பிணங்களை உண்ணுவாங்க. இவங்க தான் அவங்க நகர்ப்புறத்தில் இருக்க மாட்டாங்க. என்ன இன்னும் சொல்லுவாங்க, ஆடை அணிய மாட்டாங்க. சிலர் அணிவாங்க, சிலர் மொத்தமே ஆடையே இல்லாமல் நிர்வாணமாக இருப்பாங்க. ஸோ இவங்க தான் வந்து உடல் அழுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் விபூதியை பூசிக்கிட்டு, அதனால் இந்த மூன்றுமே இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நான்கு விஷயமும் சொல்கிறேன் நான். அது ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், வந்து பிரம்மச்சரிய சரியாக இருக்கட்டும், இல்லை துறவியாக இருக்கட்டும், இல்லை அகோரியாக இருக்கட்டும், இந்த 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இந்த 4 விஷயமே குழப்பப்படுதுன்ற நான் மக்கள் மத்தியில் வந்து குழம்புறாங்கன்ற இவங்க 4 பேருமே அவங்கவுங்க தனித்தனியாக அவங்க இருக்கணும். அகோரிகள் பொறுத்த வரைக்கும் இங்கே நகர்ப்புறத்தில் இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க முழுக்க முழுக்க காசியில் இருப்பாங்க. காசியில் அதுவும் குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே கிட்டத்தட்ட பிணங்களை எரிக்கிற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக சொன்னால் ஃப்ராடு. இவன் அவனை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு லாடம் கட்டி அடித்தா சரியாயிரும் அவனுக்கு. இதை சொல்கிறதுக்கு பயப்படுறானுங்க. இதை சொன்னால் அவர் ஏதாவது நமக்கு இப்போ வந்து நம்மளை சபிச்சிருவாரோ, நமக்கு சாபம் விட்டுருவாரோ, அவர் அகோரின்றாரு. அவன் அகோரியம் கிடையாது, வந்து பார்த்தீங்கன்னா அவன் விகாரி. அவன் என்ன கேட்டால் சும்மா விபூதி பூசிக்கிட்டானா அகோரி ஆகிடுவானா உடம்பு ஃபுல்லாக? சொல்லுங்க பார்க்கலாம். அவனால் ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா? இந்த இன்னொன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த கையில் வந்து சூடம் கொளுத்துனாங்க, இதெல்லாம் இது ஒரு வகையான ட்ரிக் இருக்குது. வாயிலேருந்து லிங்கம் எடுத்தவன்லாம் இருக்கிறான். ஜெயிலில் போய் படுத்துருந்தான் பிரேமானந்தான்னு சொல்லிட்டு, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு வாயிலேருந்து லிங்கம் எடுத்து காட்டுவான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிலில் படுக்க வச்சாங்க அவன் கொண்டு போயிட்டு. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அவன் சொல்லுங்களேன்? ஏன் சிறையை இப்போ எவ்வளோ சக்தி இருக்கும், ஜெயில் கம்பியை உடச்சிட்டு வெளியே வந்துட முடியாதா? நான் கேட்குறேன். மாயத்தில் வந்து ஜெயிலையே மறைச்சிட முடியாதா? இல்லை கேட்டேன். இல்லை அவனுக்கு சிறை தண்டனை கொடுத்தவங்களும் ஒரு நீதிபதி தான், இன்றைக்கும் நல்லா இருக்காங்க. சொல்லுங்க பார்க்கலாம். அவன் எல்லாம் போயிட்டான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயுள் தண்டனை கொடுத்து ஜெயிலில் போட்ட நீதிபதி நல்லா இருக்கிறாங்க, போலீஸ் அதிகாரிகள் நல்லா தான் இருக்கிறாங்க. இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் ஏமாற்றி பித்தலாட்ட வேலை முருகன், திருட்டு பசங்கன்ற நான் இவனுக்கு. அதுவும் குறிப்பாக இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராடு நல்லா தெரியுது. அவன் என்ன பிரபலம் ஆகணுன்றது அவனுடைய நோக்கமாக இருந்திருக்கு. இந்த முடி கிடி இதெல்லாம் டெஸ்ட் பண்ணால் தெரிஞ்சிடும். இந்த சூடத்தை இங்கே கொளுத்துறதுன்றது சரிங்களா? ஏன் இங்கே ஏற்ற சூடத்தை, ஏன் இங்கே ஏற்றுற சூடத்தை இங்கே கொளுத்த சொல்லுங்கள், இல்லை நெத்தியில் வச்சு கொளுத்த சொல்லுங்கள். திருட்டு பசங்கன்ற நான். பாதி மேஜிக் கற்றுக்கிட்டு இருக்கானுங்க, பாதி வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. மேஜிக் பெரும்பாலும் மேஜிக் கற்றுக்கிறவங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறான். இது ட்ரிக் இருக்குன்ற நான், தந்திரம்.
இல்லை, ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி வந்து சாமியார்கள் வந்து உருவாகிட்டே இருக்காங்க. ஒரு அகோரியோ இல்லை சாமியாரோ, நான் ஒரு டைமில் வந்து பிரேமானந்தான்ற ஒருத்தர் இருந்தார். அப்புறம் வந்து நித்யானந்தான்ற வந்து நடுவில் வந்து நிறைய காமெடிலாம் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து அகோரின்னு வந்து ஒரு புதுவிதமான ஒரு இது எடுத்து கிளப்பிட்டு வர்றாரு. இதெல்லாம் தமிழக மக்களை இவங்க எல்லாருமே முட்டாள்கள் நினச்சிட்டாங்களா?
நிச்சயமாக முட்டாளுன்னு நினைக்கிறேன், பைத்தியக்காரன்னு நினச்சிட்டானுங்கன்ற நான். முட்டாளுன்றது அடுத்த நிலை தான் பைத்தியம், சரிங்களா? தன்னையே மறந்துடுறது, தன்னுடைய அறிவு, தனக்கான குறைஞ்சபட்ச அறிவை கூட சிந்திக்கிறதே கிடையாது. நல்லா தெரியும். இவன் அவங்கள குற்றம் சொல்கிறத விட இவங்கள தான் நம்ம குற்றம் சொல்லணும். இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன் முருகன், எனக்கு இறை நம்பிக்கை இல்லை. ஆனால் இறை நம்பிக்கை இருக்கிறவங்கள நம்ம காயப்படுத்துன்றது நமக்கு நோக்கம் இல்லை. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிடலாம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் முருகன், கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தூண் வச்சுருப்பாங்க. எதுக்கு தெரியுமா அது? அந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீலிங்க்கு வந்து அவ்வளோ பெரிய தூண் தேவையே இல்லை. ஏன் அவ்வளோ பெரிய பெரிய தூண் வைக்கிறாங்கன்னா, எல்லா மனிதர்களுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கஷ்டங்கள் இருக்குது, துயரங்கள், துக்கங்கள் இருக்குது. இது இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் நான் சொல்லவே இருப்போம், எல்லா மதத்துமே சொல்கிறேன் நான். அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது அவங்களுக்கு வந்து தங்களுடைய மனசில் இருக்க பாரங்களை வந்து இறக்கி வைக்கணும்.
அப்போ என்ன செய்கிறான்னு கேட்டால், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி புகலிடமாக வந்து கேட்டால் கோயில் தான் இருக்குது. இன்றைக்கி ஏன் வந்து பழமையான கோயில்களும் இருக்குது, புது புது கோயில்கள் உருவாகுன்னு கேட்டால், அந்த கோயிலில் போய் நின்று ஒரு நிமிஷம் நம்ம வந்து அந்த கடவுளை பார்த்து வணங்கினா நம்ம உள்ள மனசில் இருக்க பாரங்களை இறங்கிடும் நம்புகிறான். அந்த நம்பிக்கை நம்ம குறை சொல்ல தேவையில்லை. அவன் போய் என்ன செய்றான், அந்த கோயிலில் போய் தூணில் போய் சாஞ்சுக்கிறான். அப்போ அவன் மனசில் இருக்க பாரங்களெல்லாம் சார்ந்து அந்த தூண் தாங்குது. அது ஒருத்தர் கிடையாது, 100 பேர், 1000 பேர், லட்சம் பேர். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த தூணுங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ கடவுளை வந்து பார்த்திங்கன்னா போய் வணங்கக்கூடிய அத்தனை பேரும் மனசில் பிரச்சனையை வச்சுருக்கிறான். அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் நான் தீர்வு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ஏஜென்ட்டாக வராங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கல். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், சொல்வதெல்லாம் உண்மையில் போய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குறைய சொன்ன ஒரு பொம்பளை இன்னைக்கு பெரிய சாமி ஆயிடுச்சு, தெரியும்ல. அதுக்கு பின்னாடி ஒரு 100 பேர் 1000 பேர் ஓடுறான். அவங்கள யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து ஏற்கிறாங்கன்றது தெளிவாக தெரியுது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த சிவசங்கர் பாபான்னு ஒரு திருடன் தான், உங்களுக்கு தெரியும். அவனும் திருடன் தான். அவன் என்ன செஞ்சான், அவன் ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு இந்த பக்கம் இந்த கேளம்பாக்கம் போகிற ரூட்டில் ஒரு பெரிய ஆசிரமம் நடத்திட்டு இருந்தான். இப்போ அவன் எங்கே இருக்கிறானே தெரியல. அவன் ஆசிரமெல்லாம் ரைடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வந்து இப்போ போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அது மாதிரி நித்யானந்தா ஓடியே போயிட்டான் இங்கேருந்து. இவனுக்கு எல்லாம் என்னன்னா கடவுளுடைய ஏஜென்ட் மாதிரி இவனுக்கு செயல்படுறானுங்க, சரிங்களா. ஒரு கட்டத்தில் சட்டத்தில் சிக்கிக்கிட்டானுங்கன்னா வந்து இவனுங்க வந்து அடையாளம் இல்லாமல் போயிடுறானுங்க. அப்போ இவனுடைய பக்தர்லாம் என்ன ஆனானுங்க? ஸோ இந்த பக்தர்கள்ன்றதுலேயே ஒரு 50% வந்து மோசடி தான். இவங்களே வந்து ரெடி பண்ணுற ஆட்கள் தான் அந்த பக்தர்கள்ன்றதே. அது யார் எல்லாருமே நான் சொல்கிறேன், ஈவன் பங்காரு அடிகளார் உட்பட சொல்கிறேன், சாய்பாபா வணங்குறவங்க. இன்னொன்று சொல்லி மன இதை சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் மன கஷ்டம் வரும். நீங்கள் வந்து புட்டபர்த்தி சாய்பாபா சொல்ல நான் சொல்கிறேன், பெரியவர் இருக்கார் இல்லையா, பெரிய சாய், அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் அவருடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் அவர் தியானத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மக்களே விரட்டி அடித்தாங்களாம். அது வரலாறு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடிக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாய்பாபா வணங்குறாங்க. அவங்க வணங்குறவங்க நம்ம காயப்படுத்தலை. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. இப்போ 100 வருஷம் கழிச்சு பங்காரு அடிகளார் என்ன சொல்லுவாங்க? இந்த சாய்பாபா ரேஞ்ச் தான் சொல்லுவாங்க. அதனால் இப்போ நான் எல்லா சாமியர்களுமே என்னன்னு கேட்டேன்னா இவங்கெல்லாம் ஒரு ஏஜென்ட் மாதிரி இருக்காங்க. நேரடியாக நம்ம வணங்கலாமே. சாய்பாபாவை யாரை வணங்க சொல்கிறாரு? இறைவனை தான் வணங்குறாரு அவர். அதே மாதிரி ராகவேந்திரா சாமி யாரை வணங்குறாரு? அந்த வணங்க டைரெக்டாக நேரடியாக சாமியை வணங்கிட்டு போயிடுங்கன்ற நான். எதுக்கு வந்து சாமியை வந்து ஒரு கட்டத்தில் வந்து இப்போ வந்து பின்பற்றக்கூடியவங்களை நம்ம ஏன் ஃபாலோ? எல்லா மதத்திலும் நான் சொல்கிறேன், நேரடியாகவே நீங்கள் வந்து வந்து இறைவனை நோக்கி நீங்கள் வந்து பயணப்படுங்கன்ற நான். யாரெல்லாம் வந்து வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ என்ன, அவன் நேரடியாக நீங்கள் கடவுள்கிட்ட போயிடுங்க. இவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு ஏஜென்ட்டுங்கிட்ட போய் நீங்கள் போகிறீங்கன்ற. இப்போ நல்லா தெரியும், அம்மன் சாமி தான் பங்காரு அடிகளார் வந்து அம்மன் சாமியை வணங்குறாரு. நீங்கள் ஏன் பங்காரு அடிகளார் வணங்குறீங்க? டைரெக்டாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனே வணங்கிடுங்க, சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் நான் சொல்ல வரேன். நான் எந்த சாமிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏஜெண்ட்டாக இருக்கவங்ககிட்ட நீங்கள் போக வேண்டியதில்லை. இவங்கெல்லாம் என்ன, இவங்களுக்கும் எல்லா இயற்கை உபாதைகளும் இருக்குது, சரிங்களா? இவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, இவங்களுக்கும் வந்து குடும்பத்தில் பல கஷ்டங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னால் இப்படி இவரை எடுத்துங்க, நீங்கள் டிஜிஎஸ் தினகரன் எடுத்துங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பல லட்சம் பேருக்கு வந்து அவர் வந்து அவர் தான் இயேசு மார்க்கமாக இழுக்கக்கூடியவர் தான், சரிங்களா? நம்ம டைரெக்டாக இயேசு வணங்கிட்டு போயிடலாம், சரிங்களா? இன்னும் அதை தாண்டி கூட நம்ம வந்து வணங்கிட்டு போயிடலாம். எந்த கடை எந்த எந்த எல்லா மதமும் ஒரு சாமியை மையப்படுத்தி தான் வந்து இயங்குது. டைரெக்டாக வந்து வணங்கிட்டு போயிடலாமே. இப்போ டிஜே உங்களுக்கு தெரியுமா, அவங்க குடும்பத்திலையும் ஒரு விபத்து நடந்துச்சு, அவங்க மகளே இழந்தார் அவர் விபத்தில். அப்போ நான் கேட்குறேன், ஏன் இயேசு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க மகளை காப்பாற்றிடலாம்னு சொல்லலாமா? சொல்ல முடியும் தானே. அது ஏதோ நீங்கள் கேலி கிண்டல்னு எடுத்துப்பீங்க. அப்படி கிடையாது. டிஜிஎஸ் தினகரன் அவங்க கணவன், அவங்க மனைவி, அவங்க மகள் எல்லாருமே விபத்தில் வந்து மீண்டவங்க தான். ஆனால் வந்து மகள் மட்டும் இந்த விபத்தில் இறந்துட்டாங்க, மற்றவங்களாம் வந்து உயிர் பழிச்சாங்க. இப்போ எதுக்கு நீங்கள், நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டால் அவங்கள குறை சொல்லணுன்றதுக்காக சொல்ல. அது வந்து இப்போ நீங்கள் மத ரீதியாகவும் நீங்கள் இதை எடுத்துக்கவே கூடாது. நான் சொல்கிறது பொதுவாக சொல்லிட்டுருக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா இழப்புகளும் இருக்குது, எல்லா மனக்குறைகளும் இருக்குது. இவங்கெல்லாம் மனிதர்கள் தான். இவங்க வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி, இவங்கள ஏன்டா போய் வணங்குறீங்கன்னு கேட்குறேன் நான். அறிவு இல்லைடா உங்களுக்கு. நான் கேட்குறேன், சாமியை டைரெக்டாக வணங்கிட்டு போங்களேன். நீங்கள் எதுக்குடா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாமிக்கு இவங்க ஏஜென்ட் மாதிரி ஒருத்தன் உட்காடுறான், இந்த நித்யானந்தா, அவன் பேர் ஆனந்தான்னு பேர் வச்சுக்கிறான் சேர்த்து சேர்த்து, சரிங்களா? ஆனால் இவன் போய் வச்சுக்கிட்டு பிரேமானந்தா, நித்யானந்தா, அந்த நந்தா, இந்த நந்தா, இன்னொருத்தர் இருக்கிறான் அந்த பக்கம், அந்த கஞ்சா குடிக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அவன் பேர்னா இந்த சிவனை வச்சுட்டு ஈஷான்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலக பணக்காரன் வந்து அம்பானி வந்து அவனுடைய திருமணத்துக்கு அவனை அழைக்கிற அளவுக்கு ஆக்கிட்டீங்க நீங்கள். அவன் எப்படி இருந்தவன், அவன் காகிதம் பொறிக்கிருந்தவன், அவனை கொண்டு போயிட்டு என்ன செஞ்சிட்டிங்கன்னா அவன் பெரிய கார்ப்பரேட் சாமியாருன்றானுங்க அவனை. அவனை வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக அவனுக்கு மன்றம் இருக்குது. அவன் அம்பானி கல்யாணத்துக்கு அவனை கூப்பிட்றான். பிரதமர் நரேந்திர மோடி வராரு. அவனுடைய அவன் கடைசியில் பார்த்தீங்கன்னா யானைகளுடைய வழித்தடங்களெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சான். அவன் மேலே ஒரு குற்றச்சாட்டம் இருக்குது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி இப்போ ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆக்கிடுறீங்க. இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி இந்த காகிதம் பொறுக்கி, இவனும் ஒரு காகிதம் பொறுக்கி, இவன் கூட நாளைக்கு சொல்ல முடியாது நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. இப்போ இந்த பையன் இருக்கானே அகோரின்னு சொல்லிட்டு அவனை நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஷா மாதிரி ஆக்கிட்டாலும் ஆக்கிடுவீங்க, சொல்கிறேன் நான். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னு கேட்டால், நீங்கள் ஏஜென்ட்டுங்கிட்ட போகாதீங்க. இவனுங்கெல்லாம் ஏஜென்ட்டுங்க. எந்த சாமியும் எனக்கு ஏஜென்ட் இவர் தான் சொல்லிலாம் நியமனம் பண்ணவே இல்லை. எல்லா சாமியும் வந்து பார்த்தீங்கன்னா அது அது இருக்கிற இடத்துல இருக்குது. நான் கேட்குறேன், கொரோனா பீரியடில் வந்து எல்லா சாமியும் வந்து கோயிலையும் பூட்டினீங்களா இல்லையா? ஏன்டா பூட்டினீங்க? நீங்கள் பாட்டு வீட்டில் இருந்துக்க வேண்டியது தானே. கோயிலே பூட்டினாங்களா இல்லையா? கோயிலுக்கு இந்த சாமிக்கு கொரோனா தொற்று வந்துடும்னு சொல்லி பூட்டினாங்களா? இப்போ புரியுதா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அறிவியல் தான் ஜெயிச்சுது, அறிவியல் தான் உங்களை காப்பாற்றுச்சு. இயற்கைக்கு மாறாக இன்னொரு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சக்தி மீறி எதுவுமே கிடையாது. இயற்கையாக ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி மனிதன்கிட்ட வந்து அந்த மனிதன் தான் வந்து அந்த மருந்தை தயாரித்தான். அதை கடவுள் கொடுத்தாருன்றீங்க. நான் கடவுளை பழித்து பேசணுன்றது இப்போ எனக்கு நோக்கம் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் சாமி, நீங்கள் முதல்ல நீங்கள் சாமியை கும்பிடாதீங்கன்னு நான் சொன்னதான் சிக்கல். நீங்கள் சாமி தாராளமாக உங்கள் நம்பிக்கையோடு கும்பிட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி ஏஜென்ட்டுக்கிட்ட போகும்போது அவன் பார்க்குறான், நித்யானந்தா அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரு, தனியாக கைலாசார் ஒரு நாடே வாங்கிட்டாரு. இவன் இங்கே பார்த்தா வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து கோயம்புத்தூர் இந்த பக்கம் வந்து பெரிய அளவில் ஈஷா வந்து யோகா மையம்னு சொல்லிட்டு வச்சு பெரிய அளவில் வந்து சிவன் சாமி சிவன் சிவன் அதுவும் இன்றைக்கி டான்ஸ் ஆடுவான் பாருங்க. இன்றைக்கி யார் சிவராத்திரின்னு நினைக்கிறேன், இன்னும் நேற்று நேரம் ஆடி இருப்பான் ஃபுல்லாக. ஸோ எதுக்குன்னா இவன்லாம் வந்து திருட்டு பசங்க. இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விதமான உடலில் இருக்கிற ஆசாபாசங்கள் எல்லாமே ஒரு மனிதனுக்கு எல்லாமே இவங்களுக்கு இருக்குது. இவங்களை ஏன்டா சாமின்றீங்கன்னு தான் நான் கேட்குறேன். நான் அதுதான் இந்த பையனை வந்து இந்த அளவுக்கு பேச வைக்குது. அவன் பார்த்தான், கரகாட்டம் ஆடி பார்த்தான், டிக்டாக்ல என்னென்னமோ பண்ணி பார்த்தான், வரல. இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக எல்லா யூடியூபும் அவனை தேடி ஓடுற அளவுக்கு இன்றைக்கி மாற்றி விட்டீங்க.
எதற்காக இந்த கேள்விகள்லாம் முன்வைக்கிறோம்னா, இது வரைக்கும் எவ்வளோ சாமியார்கள் நான் தான் சாமி பல பேர் வந்திருக்காங்க, நான் சொல்கிறது தான் நடக்கணுன்றாங்க. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி இது வரைக்கும் ஒரு நிகழ்வு கூட நடந்ததா சரித்திரமே இல்லையே. ஆனால் திரும்ப திரும்ப எதுக்கு மக்கள் போய் இன்னமும் இந்த மாதிரி ஆட்களை நம்பிக்கிட்டே இருக்காங்க?
இல்லை மக்களுடைய, அதனால தான் சொல்கிறேனே, இங்கே ரெண்டு கூட்டம் இருக்குது. மக்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, எதன் மூலம் யாருக்கிட்டையாவது தன்னுடைய கஷ்டங்களை போய் சொல்லணும்னும் போது எந்த சாமியுமே பேசுறது இல்லை. அது பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ ஒருத்தர் போய் சாமியை போய் வணங்குறாரு, வாயிலேருந்து முணுமுணுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து அந்த சாமி கேட்டு அந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பதில் பேசுறதில்ல. எல்லா சாமியுமே மௌனமாக இருக்குது. அப்போ இதன் மூலமாக உங்களுக்கு எல்லாம் தெரியுது இல்லைங்களா, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அது வெறும் கல் தான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம சொல்கிறது அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒருத்தர் மட்டுமே வாய்ஸு, சரிங்களா? ஒருத்தர் பேசுகிறீங்க, நீங்கள் வந்து போய் வந்து இருங்கன்னா பதிலுக்கு வந்து சாமி பேசுறதில்லை. ஆனால் அதை தான் இவங்க ப்ளஸ் ஆக்கிறானுங்கன்னு நான் நினைக்கிறேன். இவனுக்கு என்ன நினைக்கிறேன்னா, ஒருத்தன் வந்து கஷ்டம் சொல்லும் போது அவனோட ஏஜென்ட் மாதிரி நம்ம உட்காந்துட்டு, எப்போ அவனுடைய குறைகள்லாம் நான் சொல்லுப்பா, நான் வந்து கடவுள்கிட்ட நான் சொல்கிறேன். இப்போ சராசரியாக மனுஷனுக்கு ஒன்று தெரிஞ்சுங்க. இப்போ நானே இருக்கிறேன், இன்றைக்கி கோயிலுக்கு போகிறேன் முருகன், ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் தான் சொல்லுங்கள், நான் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொன்னால் உடனே எனக்கு என்ன சார் இந்த இது சொல்லிட்டேன். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னால் உடனே இந்த கோயிலில் ஒரு 100 ரூபா உண்டியலில் போட்டுருங்கன்னு சொல்லியா, அந்த மாதிரி தான் நான் கேட்டேன்னா தன்னுடைய கஷ்டங்களை வந்து இவங்கிட்ட சொல்லி இவன் கொண்டு போய் சாமிக்கிட்ட சொல்கிற மாதிரி, சரிங்களா? அப்போ நான் என்ன இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இவன் இதெல்லாம் ப்ளஸ் ஆகிக்கிறாங்க. உங்கள் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்காக நான் வந்து பிரார்த்தனை பண்ணுறேன், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன்கிட்ட நான் பேசுகிறேன். நான் நீ யாரா பேசுறதுக்கு, உன் பிரச்சனையே அவருக்கு இல்லை. ரெண்டாவது அவருக்கே என்ன பிரச்சனைன்னு தெரியல. இங்கே பல சாமிகளுக்கு அவங்களுக்கே பிரச்சனை தான் இருக்குது. சராசரி மனுஷனுடைய எல்லா பிரச்சனையும் சாமிகளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக இந்து கடவுள் பார்த்தீங்கன்னா சராசரியாக எல்லா பிரச்சனையும் அவங்க சந்திச்சிருக்கிறாங்க. ஏன் கிறிஸ்துவ மதத்தில் நீங்கள் எடுத்துங்க வந்து பார்த்தீங்கன்னா அவரையே பார்த்தீங்கன்னா பல ஆணிகள் வச்சு அடித்து தொங்க விட்டாங்க. இதை சொன்னால் ஒன்றுன்னு கேட்டால் இவர் என்னங்க இப்படி பேசுகிறாரு? உண்மை, நான் சொல்கிறது உண்மை. இதெல்லாம் வந்து நான் திரும்ப திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்ல கேட்டால் யாருடைய மனதும் புண்படுத்தணும்னு நோக்கம் கிடையாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பகுத்தறிவோட, நான் சொல்கிறது சொன்ன உடனே பகுத்தறிவு சொன்னால் இவன் பெரியாரிஸ்ட்டுன்னாங்க. இங்கே பகுத்தறிவு எல்லா மனுஷனுக்கும் வேணும் முருகன். பகுத்தறிவுன்றது சராசரியாக பெரியார் சொல்லி தான் ஒரு அறிவு வருதுன்னா அது பேர் பகுத்தறிவு கிடையாது, அது கேட்பார் அறிவு அது, புரியுங்களா? அது சொல்வார் அறிவு. அது நமக்கு தேவையான அறிவு என்னன்னு கேட்டால் நமக்கு உள்ள அனுபவத்தில் நமக்கு நாம் பெற்ற கல்வியின் மூலமாக நமக்கே கிடைக்கிறது தான் பகுத்தறிவு. ஸோ கொஞ்சமாவது பகுத்தறிவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருட்டு பசங்க கிட்ட போய் சாமியார்ன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சாமியாருன்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இதே வந்துடுதுடா. சாமி யாருன்னு தானே வருது, சாமி யாருன்னு தானே அவன் சொல்கிறாங்க. சொல்லுங்க பார்த்தீங்கன்னா சாமின்னு கூட சொல்கிறதில்ல, சாமியாருன்னு தான் சொல்கிறான். பெண்ணாக தான் கொஞ்சம் நீயை போட்டுக்கிறான், சாமியாரி நீ அப்படின்னு சொன்னா. அப்படின்னா அதனால் என்ன கேட்டாலும் ஒன்று கேட்டால் நீங்கள் சாமி வணங்குறீங்க, எந்த மதத்தில் இருந்தாலும் கேட்டால் டைரெக்டாக நீங்களே போய் வணங்கிட்டு போயிடுங்க. போகிறீங்களா, நேராக போகிறீங்களா, வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஜீசஸ் வந்து இயேசு அதை கூட வந்து வணங்குறீங்களா, ஒரு தீபத்தை ஏற்றிட்டு போயிட்டே இருங்க. அங்கே ஒருத்தன் உட்காந்துருப்பான், வெள்ளை சொக்கா போட்டு உட்காந்துருந்தான்னா அவங்க பைஜாமா போட்டு உட்காந்துருப்பான், சரிங்களா? அவங்ககிட்ட போய் குறை சொல்லிங்க, அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கும். உங்களுடைய குறைகளை கேட்கக்கூடிய அந்த பாதிரியாருக்கு அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அவர் மேலே பல கேஸ் இருக்கும், ரேப் கேஸ் வந்து எல்லா கேஸும் இருக்குது. அதே மாதிரி தான் சொல்கிறேன், இவனுங்கிட்டையும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனையும் இவனுங்க அனுபவிக்கிறானுங்க. நித்யானந்தா ஏன் ஓடனா கைலாசாக்கு சொல்லுங்க பார்க்கலாம்? எல்லா விதமான பிரச்சனையும் வந்து அவன் வந்து சந்தித்தான், சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு சராசரி வாழ்க்கை வாழ்றான். என்ன சொன்னால் இவங்கெல்லாம் ஆன்மீகவாதியாகவும் இல்லை, பிரம்மச்சாரியாகவும் இல்லை, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அகோரியாகவும் இல்லை, ஸோ இதனால் துறவியாகவும் இல்லை. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு யாருமே இல்லாத ஒரு அடையாளம் தான் முழுக்க முழுக்க பணமும் பிரபலம். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவனை நெருங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சொல்கிற சிரிக்கூடாது முருகன், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? திடீர்னு என்ன செஞ்சாரு கேட்டால், நான் காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டு என்ன செஞ்சார், சாமியார் மாதிரி ஆயிட்டுன்னு கேட்டால் குறி சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு, கடன் கேட்கறதுக்கு பயந்தான் சில பேர். அதுக்கப்புறம் அவர் பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து எடுக்கிற அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டார். பார்த்தா அப்படின்னு இந்த ஆன்மீகவாதி சார் இந்த மாதிரி சாமியார் ஆன பிறகு கூட அவருக்கு தொந்தரவு இருந்துச்சு. ஐயா என் கடனை எப்போ கொடுப்பீங்கன்னு போய் உட்காந்து கேட்குறான்ல. அப்போ அவங்ககிட்ட வந்து எஸ்கேப் ஆனு கேட்டீங்கன்னா, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து யாராவது தான் சொல்லுங்கள், இந்த பில்லி சூனியெல்லாம் எடுக்கிற அந்த வேலையை செய்கிறேன், வைக்கிற வேலையும் செய்கிறேன்னு சொன்ன பிறகு அவங்ககிட்ட யாருமே போவே இல்லை. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா? அவங்ககிட்ட யாருமே போவே இல்லை முருகன். இது எப்படி சாத்தியம் சொல்லுங்கள்? இவரை கடன் கொடுத்தவன் எவனுமே கிட்ட போவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து எங்கேயோ ஒரு 3 மாதம் காணாமல் போயிட்டான்னு கேட்டால், ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இமயமலைக்கு போய்க்கிறாரு, அங்கே போய்க்கிறாரு, இங்கே போய்க்கிறாங்க, போகிற கடன்காரனுங்களாம். இதுக்கு என்ன சொல்வீங்க? முழுக்க முழுக்க திருட்டு பசங்கன்றவனுங்க. இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் முருகன். இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாமியாருக்கு ஏஜென்ட்டாக இருக்க அத்தனை பேரும் நீங்கள் லிஸ்ட் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொழப்பு வயிற்ற கழுவிக்கிறானுங்க. இங்கே வந்து நல்லா கேளுங்க, இங்கே ஒரு 100 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கணும்னா மாடாக உழைக்கணும் முருகன். 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் சம்பாரிச்சிட்டு போயிட்டான்னு சொன்னாக்கா அதில் வந்து இந்த ஆட்டோக்காரங்க எடுத்துங்க, ஒரு 1000 ரூபா சொன்னால் அவன் டியூ கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், எல்லாம் போனால் 200 ரூபா இருக்கும் அவனுக்கு, சரிங்களா? அந்த 200 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவனுடைய சொந்த செலவுக்கே சரியாக போய்டுன்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்துக்கு கூட எட்டாது அந்த பணம். ஆனால் அவ்வளோ கஷ்டப்படும். ஏன்னா உடல் உபாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக போயிட்டு ஒரு 100 ரூபாய்க்கு குடிக்கணும். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கஷ்டம். ஆனால் இவனுங்கெல்லாம் எனக்கு கேட்டினா சொகுசான வாழ்க்கை. அந்த சாமியார்ன்ற பேரில் இருக்க அத்தனை பேரும் நல்லா சொகுசு வாழ்க்கை வாழறான். இந்த பொம்பளை பாருங்கள், அந்த சொல்வதெல்லாம் உண்மையில் போன பொம்பளை இப்போ சாமியார் ஆயிடுச்சு. அது என்னமோ உடம்பு தூக்கி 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 போட்டு அப்படியே கட்டுன்னு கட்டினா அது கேட்டால் அது சக்தி அம்மானிச்சு. அதுக்கு ஒரு சக்தியும் கிடையாது. அதுவே சக்தி இல்லாமல் தான் போய் அங்கே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த சொல்வதெல்லாம் உண்மையில் நிகழ்ச்சியில். அந்த மாதிரி எல்லாரும் வந்து கேட்டினா இந்த மாதிரி குறுகிய காலத்தில் ஒரு சொகுசான வாழ்க்கை கிடச்சிருது அவங்களுக்கு. கொட்டுறானு கொண்டு போய் பணத்தை கொட்டுறானுங்க. பசின்னு கேட்டால் 10 காசு தரமாட்டான் முருகன். ஆனால் அதே அவன் சாமியாருன்னு கேட்டால் அவங்க கிட்ட நொட்டுவான் கொண்டு போயிட்டு. கோயில் உண்டியில் கொண்டு போய் கேட்டால் கட்டு கட்டாக போட்டு வருவான்.
நான் என்ன சொல்கிறேன், மனிதர்களுக்கு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க வந்து ஒரு ஆன்மாவை நீ நேசிக்காதவன், நீ கடவுளை நீ தினம் வந்து பூஜை பண்ணி என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன். பக்கத்தில் இருக்கிற மனுஷனே உனக்கு நேசிக்க தெரியல, அப்போ நீ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ வந்து கடவுள் வந்து உனக்கு எப்படி உனக்கு வந்து அனுகிரகம் கொடுத்துருவா, இவன் நம்புறானுங்கன்னு தெரியல. அதில் போய் வந்து பார்த்தீங்கன்னா சாமியார்கிட்ட போய் ஏஜென்ட் கொடுக்குறாங்க பாரு, அதை வச்சு பல பேர் சம்பாதிக்கிறான். இந்த ஜோதிடம் ஜாதகம் இதை வச்சு பல பேர் சம்பாதிக்கிறான். வேற லெவலில் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு சாமி மதங்களை வைத்து இன்னைக்கு பல என்ன சொல்ற கோடி பல ஆயிரம் கோடி வந்து வர்த்தகமே நடக்குது. சாமியை வச்சு இன்னைக்கு எல்லா சாமியோட கோயிலில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு மிகப்பெரிய வர்த்தகம் நடக்குது. சாமியை நம்பி வெளியில் இருக்கிற வியாபாரங்களை பாருங்கள், கடைங்களை பாருங்கள், கண்ட கயிறு கயிறு அது இது லொட்டு லொசுக்கு என்னென்னமோ போட்டு விற்கிறான். இதெல்லாம் கேட்ட பல பேர் பல கயிறு கட்டிக்கிறான். என்னன்னு கேட்டேன், இந்த கயிறு கட்டுறதால அவனுக்கு என்ன வருதுன்னு எனக்கு ஒன்றும் இன்னைக்கு வரைக்கும் புரியல. ஒரு அமைச்சரை பார்க்குற மொத்த கலர்லையும் கயிறு வச்சிருக்கான். இந்த முனையிலேருந்து முனை வரைக்கும் எல்லா கலர்லையும் கயிறு கட்டியிருக்கான். அதெல்லாம் எத்தனை சாமி கூட எனக்கு தெரியவே இல்லை. பைத்தியக்காரனுங்கன்ற நான் இந்த பைத்தியக்காரனை நம்பி இவனுக்கு நல்லா கல்லா கட்டுறானுங்கன்றேன். இந்த திருட்டு சாமியார் அத்தனை பேர் சொல்கிறேன். இதில் திருட்டு சாமியார் நல்ல சாமியார் இல்லை, எல்லாருமே திருடனுங்கன்ற நான். சாமியாரும் திருடனுங்க. இந்த சாமிக்கு நடுவில் மனிதனுக்கும் இறைவனுக்கும் நடுவில் இருக்கிற அத்தனை பேர் திருட்டு பசங்கன்ற நான். அவன் பாதிரியாராக இருக்கட்டும், அவன் வந்து எல்லா மதத்திலும் இருக்கட்டும், எந்த சாமிக்கும் ஒரு மனிதனுக்கும் யார் நடுவில் இருந்து ஒரு ஏஜென்ட் அவன் திருட்டு பையன்ற நான்.
Thank you sir, thank you very much sir.
நன்றி முருகன்.
வேலவனில் வந்து நாங்கள் 5 ஃப்ளோரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையாக இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.